இந்த மெஜிஷியன் எல்லாத்துக்கும் முன்னாடியும் மேஜிக் ஷோ காட்டிட்டு இருக்காரு. அப்ப ஆடியன்ஸ்ல இருந்து ஒருத்தரை மேஜிக் ட்ரிக் பண்றதுக்காக மேடைக்கு கூப்பிடுறாரு. அதை கேட்டுட்டு ஒரு சின்ன பொண்ணு ரொம்பவே ஆர்வமா மேடைக்கு ஓடி போகுது. மெஜிஷியனும் முதல்ல ஆப்பிளை வச்சு மேஜிக் ட்ரிக் பண்றாரு. பார்த்தா ஆப்பிள் ரெண்டு துண்டா போயிடுது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட தலையை அதுக்குள்ள விட்டு மேஜிக் ட்ரிக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. பார்த்தா கொஞ்ச நேரத்துல அந்த குழந்தையும் கழுத்து வலிக்கிறதுனால கத்த ஆரம்பிக்குது. அதை பார்த்துட்டு இருந்த பொதுமக்கள் எல்லாம் மேடைக்கு வந்து அந்த குழந்தையை காப்பாத்திட்டு அந்த மெஜிஷியனை பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் போலீஸும் வந்து அவனை விசாரிக்கிறதுக்காக ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. அங்க இருந்த லேடி இன்ஸ்பெக்டர் அவ குழந்தைக்கு வீடியோ கால் பண்ணி, இப்ப நீ என் குழந்தைக்காக சில மேஜிக் ட்ரிக்கை பண்ணி காட்டுன்னு சொல்ல, அதுக்கு இவன் இருந்துகிட்டு அதெல்லாம் என்னால பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறான். அதை கேட்டுட்டு இன்ஸ்பெக்டரும் காட்டுத்தனமா போட்டு இவன் அடிக்க ஆரம்பிக்கிறா. அப்போ ஒரு போன் வருது. என்னடான்னு பார்த்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்ன மேஜிக் ட்ரிக் பண்ண குழந்தைக்கு எதுவுமே இருக்காது. சொல்லப்போனா அந்த குழந்தை பயத்துல தான் கத்திருக்கும். இதெல்லாம் தெரியாம பொதுமக்களும் ஸ்டேஷன்லயும் விசாரிக்காம இவனை கடுமையா அடிச்சிருப்பாங்க.